இதில் பெரும்பகுதியான மக்கள் அந்த காலத்தில் தந்தை பெரியாருடைய கட்சியிலே என்னுடைய தாயாரும் தந்தையாரும் பணியாற்றியதற்காக எதிர்த்தவர்கள். சுப்பையா போய் கடவுள் இல்லைன்னு சொல்கிறான், அந்த பெரியாரோட போய் சேர்ந்துருக்கிறான் அந்த சுப்பையா அப்படின்னு சண்டை போட்டாங்க. இங்கே ஐயா அறிமுக உரை நிகழ்த்துக்கிற போது சொன்னாரே, விஷம் கொடுத்து கொல்ல முயற்சித்தார்கள். அவர் எப்போவுமே இந்த நீராகாரம் குடிப்பார். காலையில் எழுந்திரிச்ச உடனே நீராகாரம் குடிப்பார். அவர் குடிக்கிற நீராகாரத்தில் எப்பவும் சாப்பிடுவோம், மஞ்சளாக இருந்ததுலேயே இன்றைக்கி அந்த மஞ்சளாக இருக்குன்னு பார்த்தா அதில் விஷமிடப்பட்டிருந்தது. எதுக்காக? தந்தை பெரியாருடைய கொள்கையை ஆதரித்ததுக்காக ராமசுப்பையாவுக்கு விஷமைக்கப்பட்டார் என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த மாதிரியான சூழ்நிலையிலே தான் இந்த பகுதியிலே சுயமரியாதை இயக்கத்தை, பேரறிஞரை அண்ணாவுடைய கருத்துக்களை, கலைஞருடைய கருத்துக்களை ஊர் ஊராக போய் மேடை ஏறாமல் தொண்டு செய்து வளர்த்தவர் ராமசுப்பையா என்பதை உங்களிடத்தில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.